பெண்கள் உரிமையை பெண்கள் கேட்கிறதுக்கும் பெண்களின் உரிமையை ஆண்கள் கேட்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ எந்த உரிமையை நான் தான் கேட்கணும். அதனால் நானும் ஒரு சமூக செயற்பாட்டாளராக வந்திருக்கிறேன், அதுவும் ஒரு பெண்ணாக.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் எல்லை கிராமம் என்று கொஞ்சம் சொல்லுவாங்க. அதில் வந்து பின்தங்கிய நிலையில் இருக்கிற கிராமம் தான் எண்டவுணிச்சி கிராமம். உயிரியல் துறையில் பல்கலைக்கழக தேர்வாகினது நான் தான். அந்த வகையில் வந்து நான் வந்து எனக்கு பிறகு வார ஒரு சந்ததிக்கான ஒரு உயரிய கற்றலுக்கான வழிகாட்டலை செஞ்சுருக்கேன். கல்வி கற்று முதலாவது படியாக என்னால் என்ற அதாவது விஞ்ஞானத்துறைக்கான மேலதிக வகுப்புகளை நான் மேற்கொண்டேன். மற்றது இப்போ பாடசாலை எங்கே போகுதுன்னு சொன்னால் பாடசாலைக்கு அங்கே இருக்கிற ஊழியர்கள் சாராத உதவிகள் தேவைப்படும் இடத்து நாங்கள் வந்து ஒரு இளைஞர்களாக சேர்ந்து அதற்கான ஒரு உதவிகளை செய்கிறது, அங்கே விளையாட்டு போட்டிகள் நடத்துறது அப்படின்னு சொல்லி அதற்காக வந்து நிதி திரட்டுறது போன்ற சமூக சேவைகளை நான் சின்ன சின்னதாக தான் மேற்கொண்டேன். நான்
எங்களோட கிராமத்துக்குள்ளேயே சிரமதானம், மரநடுகை வேலை திட்டம், இரத்த தான முகாம், விளையாட்டு பயிற்சி முகாம் இப்படியான செயற்பாடுகளில் தான் இணைஞ்சு கொண்டு வந்தோம் நாங்கள். கோவிட் நைன்டீன் அந்த சுச்சுவேஷனில் வந்து தனிமைப்படுத்தப்பட்டு வச்சிருந்த அந்த இடங்களில் கட்டில்கள் போதாமல் இருந்தது நோயாளிகளுக்கு. அந்த டைம் தேசிய இளைஞர் சேவை மன்றத்தோடு இணைஞ்சு கொண்டு பிரதேச இளைஞர் கழக சம்மேளனத்தால் கட்டில்கள் செய்து கொடுத்தனாங்க. பிரதேச மட்டம், மாவட்ட மட்டம், தேசிய மட்டம் என்று போகக்குள்ள எங்களோட செயற்பாடுகள் இன்னும் கொஞ்சம் விரிவடைஞ்சு போனது.
இப்போ தற்போதைய காலகட்டத்தில் சுயநலமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் நான் நல்லா இருந்தால் போதும், எனக்கு சாப்பாடு கிடைச்சா போதும், நான் படித்தா போதும் இப்படி சொல்லி ஒரு எண்ணத்தில் தான் வாழ்ந்துட்டு மற்றவங்களுக்கும் செய்யணுங்கிற எண்ணம் தற்போது இல்லாமல் போயிட்டு, அப்போ அதை நான் இவ்வாறான மாற்றங்களை இன்னொருத்தங்களுக்கும் நான் உதவிகள் செய்யணும் என்று சொல்லி போகும்போது அது ஒரு பெரிய மாற்றமாக மாறும்.
இளைஞர் யுவதிகள் சமூக செயற்பாட்டாளராக வரணும் என்று சொன்னால் இன்றைய இளைஞர்கள் தான் நாளைய தலைவர்கள். நீங்கள் இளைஞர்களாக இருக்கக்குள்ளேயே இந்த சமூக சேவைக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ எதிர்காலத்தில் இந்த கிராமத்தையோ இந்த பிரதேசத்தையோ வழிநடத்த போகிறது நீங்கள் தான். அப்போ உங்களுக்கு எங்களோட கிராமத்தையோ அல்லது எங்களோட பிரதேசத்தையோ கட்டமைக்க போகிறோம் அல்லது எப்படி அபிவிருத்தி பாதையில் கொண்டு செல்ல போகிறோம்ன்ற விஷயம் சின்ன வயசுலேயே தெரிய வரும்.
இளைஞர்களும் யுவதிகளும் நாட்டை கட்டி எழுப்பணும் என்றுதான் என்ற நோக்கம். மற்ற நாடுகளை நம்ம பார்த்து வியந்து போகிற மாதிரி நம்மட நாடும் எதிர்காலத்தில் ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகணும். எல்லாரும் ஒன்றுபடுவோம், சமூகத்தை காப்போம்.